அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, பணவசிய சூட்சமம் 108இல் ஐந்தாவது சூட்சமம். இந்த சூட்சமத்தை தேய்பிறை சப்தமி திதியில் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய புற்று கோயில் அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அரசமர விநாயகர் அருகில் இருக்கக்கூடிய நாகர், இதற்கு மஞ்சள் பூசி வழிபாடு செய்ய வேண்டும். தேய்பிறை சப்தமியில் நாகருக்கு மஞ்சள் பூசி வழிபாடு செய்தால் பண ஈர்ப்பு ஏற்படும். அற்புதமான சூட்சமம், செய்து பயன்பெறுக. அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவில் நாம் சொல்லக்கூடிய சூட்சமத்தை போன்றே 2026ஆம் ஆண்டு வருடம் முழுவதும் இதைவிடவும் கூடுதலாக பலன் தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த சூட்சமங்கள் ஒவ்வொரு மாதமும் 18 சூட்சமங்களை சொல்லித்தரப்போறேன். அந்த மாதத்திற்குரிய பணவசிய மந்திரத்துடன் பண வசிய குழு 2026 என்ற வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக 2026ஆம் ஆண்டுக்கான பணவசிய குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு பண வசிய குழு அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள், பதிவு விவரங்கள் தருகின்றேன். வாருங்கள், 2026ஆம் ஆண்டு கோடீஸ்வரனாய் வாழ. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.